Vendhar T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான jothida savaal. வழக்கம் போல இன்னைக்கும் நம்ம jothida savaal நிகழ்ச்சியில ஜீவநாடி ஜோதிடர் பாபு சார் இணைஞ்சிருக்காரு. ஒவ்வொரு வாரமும் சார் கிட்ட நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கும் நிறைய கேள்விகள் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி சார் நிகழ்ச்சிக்கு welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் vendhar T V நேயர்களுக்கும் கொடானு கொடை ரசிகர்களுக்கும். இன்னைக்கு அகச என்ன சொல்றார் பாபு?
ஓகே சார், இப்போ முதல் கேள்வி என்னன்னா, தங்கத்தோட விலை ஒரு உச்சத்தை தாண்டி வரலாறு காணாத உச்சத்தை அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ வந்து ஏழாயிரத்தை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த தங்கம் விலை இன்னும் மீண்டும் உயருமா இல்லை மறுபடியும் குறையுமா சார்?
கண்டிப்பாக ஏற்கனவே என்ன சொல்கிறேன், மூணு வருஷமாக சொல்லின்னு இருக்கோம். கிட்டத்தட்ட இந்த லாக்டவுன்லேருந்து எல்லாமே கண்டிப்பாக தங்கம் வந்து ஏற தான் போகுது. தங்கத்துக்கான மதிப்பு இல்லாமல் நிலைமை வரும். அது இல்லாமல் எட்டாயிரத்தி இரநூறுவாக்கு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, எட்டாயிரத்தி அறநூறுவா போகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த நிலைமை போய் அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கும், அதுக்கப்புறம் அது ஸ்டேபிள் ஆகும். ஆனால் இந்த வார் நடக்க நடக்க கண்டிப்பாக ஏறும். அது இல்லாமல் அடுத்த வருஷம் டாலர் மதிப்பு கூடிடுச்சுன்னா, இன்னும் இந்த டாலர் மதிப்பு அதிகமாக கூடிடுச்சுன்னா இன்னும் ஏறுமே தவிர இதோட இது வந்து இருக்காது. ஆனால் ஸ்டேபிள் ஆகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படியே இறங்கினாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைச்சி இறக்கலாமே தவிர இந்தியன் இந்தியனோட சில ரேட் குறைக்கலாம், அப்படி குறைச்சி இறக்கலாமே தவிர கண்டிப்பாக இது வந்து பெருசாக குறையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ எலிமேட்டு கோல்டன் தங்கம் ஓடும். நூற்றி பன்னெண்டு ரூபா நூற்றி பதினஞ்சு ரூபா வெள்ளி குத்து வாங்குறதுக்கு வந்துடும். அந்த நிலைமை ஏற்படுறதுக்கான இன்னும் கொஞ்சம் நாள்லேயே வந்துடும். அதுக்கான நான் ஏற்கனவே சொன்னேன் நூறுரூவா தாண்டிட்டோம், நூற்றி ஒரு ரூபா வந்துடும் சொல்லிட்டேன். இப்போ நூற்றி ஒரு ரூபா தாண்டி வந்துன்னு இருக்குது. இது இல்லாமல் நூற்றி பதினஞ்சு ரூபா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படுது. கோல்டு நம்பி வாங்கலாம். எட்டாயிரத்தி இரநூறுலேருந்து எட்டாயிரத்தி அறநூறு வர சொல்ல மார்க்கெட்டில் விற்கிறதுக்கு பாருங்கள். அதுக்கான வழிகள் பண்ணினா அப்போது இறங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மக்கள் வந்து ஒரு நல்ல ஒரு க்ரோத் எடுத்துன்னு வரணுன்னா நல்ல இந்த ரேட்டிங் வர சொல்ல அந்த ரேட் அந்த டைமில் விற்கலாம். அடுத்த எலெக்ஷன்ஸ், அதாவது அமெரிக்கன் எலெக்ஷன் நடக்கிற வரைக்குமே இது க்ரோத் அதிகமாக தான் இருக்கும்.
இப்போ நகை பிரியர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி இருக்குன்னே சொல்லலாம்.
தந்துச்சுங்க.
ஓகே சார், இப்போ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னா, நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி நிஃபா வைரஸ் வந்து கேரளால வந்துருச்சு. ஸோ இந்த வைரஸ் தமிழகத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாக ரொம்ப கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் நம்மளோட சுகாதார நிலைமை ரொம்ப சுத்தமாக இருக்குது, ரெடியாக இருக்காங்க எல்லாத்தையும் வழி பண்ணுறதுக்கு. அது இல்லாமல் ரொம்ப கவனமாக இருந்து இந்த வாட்டி அதை இது பண்ண. ஆனால் அது இல்லாமல் நமக்கு சாதாரணமாக இந்த சளி வர்றது, இந்த காப் சம்மந்தப்பட்டது, அது இல்லாமல் வந்து இருமல் வருது, இதெல்லாம் வந்து ஒரு வாரம் ரெண்டு வாரம் இருக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துடும். ஸோ அந்த மாதிரி உடம்பு வந்து அந்த ஒரு நிலைமைக்கு ஏற்பட்டுரும். ஸோ அதனால் மக்கள் வந்து அது இல்லாமல் மழை வருது, அடுத்த மாதம் நமக்கு மழை வருது, இந்த பதினொன்றாம் மாதம் குளிரும் சேர்ந்துடும். ஸோ அந்த குளிர் சேர்ற நேரத்தில் இந்த நோய்கள் வந்து பரவத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நிபா வைரஸ் தவிர மீதி எந்த சில நோய்கள், சில சின்ன சின்ன வைரல்லாம் நமக்கு வரத்துக்கான வாய்ப்புகள். அதனால் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுனால உணவு வெளியே பழக்க வழக்கங்கள் உணவுகளை எடுக்காதீங்க. அதே நேரத்தில் வீட்டில் செய்கிற சூப் சம்மந்தப்பட்ட உணவுகள் மெயினாக மெயினாக வந்து சூப் சம்மந்தப்பட்ட உணவுகள் எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் ஸ்ட்ராங்கான தூதுவளை இது மாதிரி இருக்கக்கூடிய கொதிக்க வச்சு நம்ம குதிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப சாப்பிட்றது நல்லது கொடுக்கும். கீரை வகைகள் நிறைய எடுத்துக்கிறது உடம்பு இம்யூன் பவர் வந்து டெவலப் பண்ணும். ஸோ அந்த இம்யூன் பவர் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம டெவலப் பண்ணிக்கிறோமோ வரக்கூடிய நோயிலேருந்து நம்ம தவிர்க்க முடியும். அதே மாதிரி பசங்களுக்கும் இந்த இம்யூன் பவர் டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு சூப் வகையான உணவுகள் வந்து நிறைய கொடுக்கறது அவங்களுக்கு நல்லது. அதுக்கான வழிமுறைகள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த சளியிலேருந்து ரொம்ப காப்பாற்ற வேண்டிய நிலைமை நம்ம ஏற்று இந்த பெரிய நோய் சுகாதாரத்தன்மை தடுத்துரும். அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் ஒன்று ரெண்டு எங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வெளிநாட்டு ட்ராவல் பண்ணி வரோங்க. ஆனால் முக்கியமாக ஆந்திரா, கர்நாடகா, இது இல்லாமல் ஹரியானா, டெல்லி, அல்ல மும்பை, இந்த மாதிரி ஏரியாவில் நிறைய பரவிடும். ஸோ சில இடத்துல பாதுகாப்பு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட போகுது. ஆனால் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் அது நடக்காது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், அப்போ மக்கள் வந்து முன்னெச்சரிக்கையோட இருக்கணும்.
இருக்கிறது.
அண்ட் இப்போ அடுத்த கொஸ்டின் என்னன்னா சார், நம்ம வெயில் வெயில்னு சொல்லிட்டு இருந்தோம் இல்லையா, இப்போ மழை ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் மழையவே வந்து சென்னை தாக்கு பிடிக்கல. அண்ட் தண்ணியெல்லாம் நிறைய தேங்கி நிற்கிற அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இருக்கிறோம்னு சொல்லலாம். இந்த தண்ணி தேங்குறதுனால மீண்டும் வேற ஏதாவது வைரஸ் மூலமா ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
டெங்கு இல்லைன்னா மலேரியா, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து டைஃபாய்டு, இது சம்மந்தப்பட்ட நோய்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதுக்கான மக்கள் வந்து கவனமாக இருந்து இது பண்ணிக்கிறது நல்லது. சாதாரண சளி வந்துடுச்சு, சாதாரணமாகவே நம்ம வந்து இருக்குன்றது இது பண்ணிக்காங்க. சுகாதாரத்தை பாருங்கள். அதே நேரத்தில் டாக்டர் இமிடியேட்டாக பார்த்துருங்க. ஸோ ஒரு இன்ஜெக்ஷனோ இல்லை அதுக்கான வழியோ பண்ணிக்கினா தான் நல்லது. சாதாரணமாக டேப்லெட் போட்டுக்கலாம், சாதாரணமாக இருக்கலான்ற எண்ணமே இனிமேட்டு வேணாம். அந்த மாதிரி எண்ணங்கள் வச்சுக்காதீங்க. இமிடியேட்டாக ஒரு நோய் வந்ததுன்னா இமிடியேட்டாக டாக்டரை போகிறது தான் நல்லது அப்படின்றத சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ விண்கலன்கள் பத்தி நீங்க முன்னாடியே நிறைய சொல்லியிருக்கீங்க இல்லையா? இந்த விண்கலம் வந்து அடுத்த மாதம் நிறைய நாள் நம்ம கண்ணுக்கு தென்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த விண்கலத்தினால ஏதாவது நம்ம உலகத்துக்கு பாதிப்பு இருக்கா, இல்ல தலைவர்களுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா சார்?
கண்டிப்பாக இது வர்றதுனால சில பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் முக்கியமாக ஒரு மிகப்பெரிய அரச குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசரோ இல்லைன்னா ஒரு சவுத் வெஸ்ட் கார்னர், அதாவது தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஆளுங்களோ இல்லைன்னா ஒரு பிரைம் மினிஸ்டரோ அங்கேருந்து எஸ்கேப் ஆகக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ ஒரு முக்கியமான கண்ட்ரியில் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இந்தியாவில் கிடையாது. இந்தியாவில் எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டும் அது நடக்காது. அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்க தலைவர்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ரெண்டு மாநிலங்கள் அரசியல் பெரிய குழப்பங்களை ஏற்படுத்திக்கின்னு அதுக்கான பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. அதே நேரத்தில் இது வர டைமில் மிகப்பெரிய மழைகள் பெய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்த மாதம் நமக்கு எண்டுக்குள்ளே, அதாவது இருபத்தி மூணாம் தேதி இல்லை பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி மூணாம் தேதி இல்லை இருபத்தி மூணாம் தேதி அந்த எண்டுக்குள்ளே மிகப்பெரிய மாய மழை வரும். இப்போயே நம்ம ஒரு நாள் தாக்கு பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக மழை இருக்குது. மழை அடுத்த மாதமே நமக்கு வந்துடுது. அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் இந்த மழை மிகப்பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தும், நிறைய தண்ணிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் பெரிய புயல் வரா மாதிரியா இருந்து புயல் போயிடும். ஆனால் வேறு மாநிலம், ரெண்டு மாநிலத்தில் மிகப்பெரிய, அதாவது கர்நாடகா இருக்கலாம், இல்லைன்னா ஹூப்ளி இருக்கலாம், அதுக்கு தாண்டி இருக்கக்கூடிய மாநிலங்கள் மிகப்பெரிய வெள்ளத்தில் முழுகக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் அமைப்புகளில் ஒரு வெள்ளை கண்ட்ரி, அதாவது லண்டனாக இருக்கலாம், இல்லைன்னா யூரோப்பாக இருக்கலாம், இந்த மாதிரி கண்ட்ரியில் பண புழக்கங்கள் இல்லாமல் அவங்களுக்கு வந்து உணவு வழிகள் பிரச்சனைகள், ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உணவு பற்றாக்குறையினால சில கண்ட்ரிகள் வந்து பிரச்சனையாகக்கூடிய பார்ப்போம். சில போராட்டங்கள் ஏற்படக்கூடிய நிலைமை இந்த வால் நட்சத்திரத்தினால ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இந்த வால் நட்சத்திரம் வரக்கூடிய நிலைமைகள் இந்த கூர்மையை காட்டுறதுக்கான வருது. இது இன்னைக்கு நேற்று வரல, எண்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்தது சொல்கிறாங்க. ஆனால் கரெக்டாக இது வந்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேயும் ஒரு இடத்துல வந்திருக்கு. ஸோ இதோட நிழல்கள் அந்த டைமில் மீடியாவோட வழி இல்லை. அதே நேரத்தில் அப்போது போர்க்களங்கள் ஏற்பட்டது. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் நிறைய போர் வழிகள் ஏற்படுறதுக்கான நிலைமைகள் இருந்தது. அதனால் சில கண்ட்ரியில், அதாவது சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய முஸ்லீம்ஸ் கண்ட்ரீஸ், சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய சில கண்ட்ரீஸ்லாம் இந்த ஃபைட்டு, சண்டை, போர் ஏற்படுறதுக்கான சலனங்கள் உண்டு. அந்த போர் வந்து ரொம்ப அதிகமாக ஏற்படும். அது மூலிமா நிறைய பொருட்கள் நமக்கு கிடைக்காம போகும். சில பொருட்களை வந்து அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய அளவுக்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நாலாம் மாதத்துக்குள்ளே சில பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போகிறோம். சில பொருட்கள் வந்து அதிகமான விலைகள் கொடுத்து வாங்கக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அப்போது சில பொருட்கள் டிமாண்ட் ஆகும், சில உணவுப் பொருட்களே டிமாண்ட் ஆகும். அந்த டிமாண்ட் ஆகக்கூடிய நிலைமைகள் கிடைக்கிறது கஷ்டமாயிடும். அந்த மாதிரியா இந்த தங்க வெள்ளிகள்லாம் ஏறி ஒரு சட்ட நிலையில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல விழும். ஆனால் இந்த நிலையில் வந்து எதிர்பார்க்காத நிலைமையாக இருக்கும். எல்லாம் ஏறக்கூடிய ஒரு பெரிய பூஸ்டாக இருக்கக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். அதே மாதிரியா ஒரு மிகப்பெரிய புள்ளியாக இருக்கும், ஒரு மிகப்பெரிய பணக்காரராக இருக்கும். அவரை சடனாக அரெஸ்ட் பண்ண வேண்டிய நிலைமை வரும். இல்லை அவர்னால பண்ணக்கூடிய பிரச்சனைகள் ஏற்படுறதுனால வரும். சில ஸ்கேம் இந்த ஷேர்ஸில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் வரும். சில பேங்க் பேங்க் ரெண்டு பேங்க் பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார். எல்லாமே இதெல்லாம் எதிர்பார்க்காம நடப்போம். யாருமே நம்ம வந்து இதை எந்த மாதிரி நடந்திருக்குமான்னு அந்த செய்தியை நம்ம செஞ்சிருக்க முடியாது. அந்த நிலைமைகள் ஏற்படும். அது மூலிமா சில கரப்ஷன்ஸ் நல்ல கரப்ஷன் ஆகிடும். புரியுதா? நல்ல ஒரு வழிக்கு வரக்கூடிய நிலையெல்லாம் இதெல்லாம் காட்டுறதுக்கு. ஸோ இதெல்லாம் காட்டுறதுக்கு காரணம் என்ன, ஒரு நல்ல வழிக்கூடிய நிலைமை, எல்லாமே கவனமாக இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்றதை சொல்கிறார். அது இல்லாமல் இந்த வால் நட்சத்திரம் மூவ் ஆகக்கூடிய நிலைமை ஒம்பது நாளோ இல்லை பதிமூணு நாளோ இருக்கக்கூடிய நிலைமை ஏற்படும். ஸோ அந்த ஒம்பது நாளோ இல்லை பதிமூணு நாளோ இருக்கிறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாம் மாதம் வரைக்குமே நமக்கு அந்த பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதிகமான பிரச்சனைகளை நோக்கக்கூடிய நிலைமைகள் வரும். அதே நேரத்தில் சில கண்ட்ரியில் ஒரு முக்கியமான இருக்கக்கூடிய யூரோப் கண்ட்ரியோ இல்லைன்னா ஒரு முக்கியமாக இருக்கக்கூடிய இப்போ இந்தோனேஷியாவில் எரிமலை வருது, அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமாக கடலில் இருக்கக்கூடிய ஒரு எரிமலை. ஸோ அந்த கடலில் வந்து நெருப்பு இல்லை கடலில் வந்து சண்டை போட்டுக்கிறது, கடல் வலிமமாக சில போர்கள் அந்த கடல் நே நேரத்தில் போர் நடக்கிறதுக்கோ இல்லை அங்கேருந்து நெருப்பு உருவாகிறதுக்கோ வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வரக்கூடிய அந்த விண் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம இந்து தர்மசாஸ்திரம் பார்த்தா நூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு விண்கலங்கள் வந்து நம்மளை வந்து பார்க்கும். அதாவது வால் நட்சத்திரம் வந்து நம்மளை பார்க்கக்கூடிய நிலைமைகள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி எரிமலைகள் வரும், ஸோ எரிகோள்கள் வரும். ஆனால் பூமியை நோக்கி வருமே தவிர பூமியை நோக்கி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஆகும். ஆனால் இந்த வால் நட்சத்திரம் பின்னோக்கி வரும். இது பின்னோக்கி வந்து திரும்ப நேராக வந்து திரும்ப வேறு பக்கமாக போகும். அந்த மாதிரி நிலைமைகள் இருக்கிறதுனால எங்கெல்லாம் அது போல கண் பார்வைகள் இருக்குதோ அந்த பிரச்சனைகள் வரும். இதுக்கு வந்து சனியோட பார்வையும் இருக்குது.
அந்த சனியோட பார்வை இருக்கிறனால தான் இந்த போர்க்களங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ ரீசண்டாக சர்ச்சையாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் திருப்பதி லட்டுல பன்றி கொழுப்பு, மாட்டு கொழுப்பு இதெல்லாம் கலக்கப்பட்டிருக்கு அப்படின்றது. இது வந்து மக்களிடையே வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இந்த கோவில் பிரசாதங்களிலும் கூட கலப்படமா சார்?
நூறு சதவீதம் கண்டிப்பாக தண்டனை இருக்குது. இந்த தண்டனை கண்டிப்பாக நடக்கும். தெய்வ வழிபாட்டு செய்கிறவங்களுக்கு இது குற்றம். இது மூலியமாக தான் எல்லா இடமும் அந்த கரப்ஷன்ன்றது நல்ல ஒரு பிரச்சனை தீர்வுக்கான வழிகள் வரப்போகுது. அதனால் இது இல்லாமல் இன்னும் ரெண்டு கோயில்லையும் பிரச்சனைகள் ஏற்படும். அந்த பிரச்சனையும் தீர்வுக்கான வழி கிடச்சிரும். இனிமேட்டு எல்லாமே ஒரு ப்ராப்பரான வழிக்கு வர்றதை நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக மிகப்பெரிய தண்டனைகள் அவங்க ஆளாகிறத பார்ப்பீங்க. நாலஞ்சு பேர் மிகப்பெரிய தண்டனை ஆளாவாங்க.
ஓகே சார், இப்போ பன்னிரெண்டு ஆழ்வார்கள்னு சொல்லுறோம் இல்லையா சார்? நம்மாழ்வார், பூதத்தாழ்வார், இந்த மாதிரியான பன்னிரெண்டு ஆழ்வார்கள் வந்து நம்ம சவுத் சைடில் தான் பிறந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் நிறைய கோவில்கள் கூட வந்து சவுத் சைடில் தான் இருக்கு. அப்படி என்ன நம்ம தமிழ்நாட்டிற்கு ஒரு ஆன்மீக மகிமை?
அதாவது வைணவம் தழைத்த இடம் அது வந்து தமிழ்நாடுன்னே சொல்லலாம், சவுத்தே சொல்லலாம். கர்நாடகா, அது ஆந்திரா, கேரளா, இது ஃபுல்லாகவே இந்த வைணவம் வந்து தவிர்த்த இடம். வைணவம் வந்து தவிழக்கூடிய ஒரு நிலமையில நமக்கு இருந்தது. ஸோ அதனால் இந்த வைணவம் வளரக்கூடிய நிலைமை, வைணவத்தை போதிக்கக்கூடிய தன்மை, அதை பார்த்திங்கன்னா பெரியாழ்வார். இந்த பெரியாழ்வார் வாழ்ந்தக்கூடிய இடமும் விருதானுக்கு முக்கியமான ஒரு இது. ஆண்டாள் பிறந்த ஊர் விருதானுக்கு, ஆண்டாள் இருக்கக்கூடிய நம்ம பிறந்த ஊர் வந்து ஆண்டாள். அதனால் பெரியாழ்வார், அதனால் பூதத்தாழ்வார், திருமிழிசை, இங்கே இருக்கக்கூடிய திருமிழிசை கோயில், திருமிழிசையில் பிறந்தக்கூடிய ஆழ்வார், இவங்கெல்லாம் வந்து முக்கியமான ஆழ்வாராக இருக்காங்க. இந்த பன்னிரெண்டு ஆழ்வாருமே இந்தியாவிலே, அது பர்டிகுலராக சவுத்தில் தான், அதுவும் தமிழ்நாட்டில் தான் பிறந்திருக்காங்க. இவங்களோட எழுதக்கூடிய வைணவம் திவ்ய பிரபந்தம். இந்த திவ்ய பிரபந்தம்ன்றது உலகத்துக்கு வந்து பிரபந்தமாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல ஒரு மகிமையாக, ஒரு மகிழ்ச்சி, அதாவது மனிதனோட நிம்மதியை போக்கக்கூடிய அளவுக்கு மனிதனோட நிம்மதிகள் அந்த பிரம்மத்தை கேட்குறப்போ அவ்வளோ அழகாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் சான்ஸ்கிரிட்டில் உருவான தன்மைகள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் பிறந்திருக்கக்கூடிய அத்தனை ஆழ்வார்கள் எழுதக்கூடிய தன்மைகள். அதனால்தான் அந்த பெருமாள் படுத்துன்னு இருக்கக்கூடிய நிலைமையாக காட்டப்பட்டிருக்கு. அது காரணம் அந்த பிரபந்தம் வந்து போகிறப்போ அது உதிச்சினே இருக்குது அப்படின்ற ஒரு நிலைமையை அவர் பார்க்கக்கூடிய தன்மை தன்னோட மூணாவது கண்ணில் உலகத்தையே இயக்கக்கூடிய நிலைமையாக இருக்கக்கூடியது தான் இந்த பெருமாளோட வழி அப்படின்றத சொல்கிறார். அதனால தான் இந்த த இந்த பிரபந்தம் வந்து தழைக்கக்கூடியது தமிழ்நாட்டில் பிறந்தக்கூடிய ஆழ்வார்கள். அது முக்கியமாக எடுத்தீங்கன்னா ஆண்டாள் உண்மையாகவே இறைவனோட போய் சேர்ந்த இடம் இந்த தமிழ்நாட்டில் தான் நடந்திருக்கு. ஸோ ஒரு கோயில் உள்ள பூந்து இறைவன் கூப்பிட்றப்ப அப்படியே போய் மறையக்கூடிய தன்மை உலகத்தில் எந்த ஒரு இதுலையும் இல்லை. உலகத்தில் நடந்த ஒரே இடம் இந்த ஆண்டாள் மறைஞ்ச இடம் தான். அதனால தான் பெருமாளோட வைணவத்தில் வழியாக இருக்கக்கூடிய அந்த அம்பாளுக்கு ஒரு பெரிய இடத்த கொடுத்துருக்கக்கூடிய நிலைமை இருக்குது. அதனால தான் பூதத்தாழ்வார், பெரிய ஆழ்வார், முக்கியமாக இந்த ஆழ்வார் இல்லைன்னா கூட ராமானுஜர், ராமானுஜர் போல் உலகத்தில் வாழ்ந்த சரித்திரம் இல்லை. இங்கே படுத்து திருச்சியில் நம்ம ஸ்ரீரங்கத்தில் எழுந்து உட்கார்றார். அந்த நிலைமையாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இந்த உலகத்தில் பெருசாக வாழ்ந்த இருக்கக்கூடிய நிலைமை இன்னும் தழைக்கும்ன்றதை, அதனால தான் தமிழ்நாட்டில் இன்னும் நல்ல ஒரு நல்ல ஒரு வழிகள் தழைச்சுன்னு இருக்கின்றதை சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ அயோத்தியில கட்டப்பட்டிருக்கக்கூடிய ராமர் கோவில் இருக்குல்ல, இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன சார்? அண்ட் எந்த மாதிரியான வேண்டுதலுக்காக அந்த கோவிலுக்கு நம்ம போகலாம்?
அதாவது ராமர்ன்ற ஒரு இதுக்கு ஒரு புண்ணியம்னு சொல்லுவாங்க. ராமரை தேடக்கூடிய நிலைமையை ஒரு புண்ணியத்தை தேடக்கூடிய நிலையாக இருக்கும். ஸோ புண்ணியத்தை வழி பண்ணக்கூடிய நிலைமை தான் ராமர் நம்ம தேடுறோம். அதனால தான் ராம ராமா அப்படின்றக்கூடிய மந்திரம் அது புண்ணியத்தை போய் சேரும். உன்னோட மந்திரங்கள் எவ்வளோ எவ்வளோ நீ ஜபிக்கிறியோ அவ்வளோக்கா. அப்போது புண்ணியத்தை நம்ம தேடக்கூடிய நிலைமை அங்கே நார்த்தில் இருக்கிறதுனால அங்கேயே நம்ம போய் வழிபடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வேண்டுதலால் எந்த ஒரு பலனும் வராது. உன்னோட புண்ணியம், நீ செய்யக்கூடிய காரியங்கள், உன் மனசு தூய்மையாக இருக்கக்கூடிய நிறைய வந்து உயர்த்தக்கூடிய நிலைமைகள் ராமர் வேண்டது அப்படின்றத சொல்கிறார்.
ஓகே சார், இப்போ ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, உக்கிர தெய்வங்கள் இருக்குல்ல சார், இந்த காளி அந்த மாதிரியான தெய்வங்களை வீட்டில் வச்சு வழிபடலாமா?
ஆகம விதிகள் இல்லாத ஒரு தெய்வங்கள் வந்து எந்த ஒரு வழியிலும் வந்து பண்ண முடியாது. காளின்றது ஒரு முக்கியமான தெய்வம். காளி காலத்தை அளக்கக்கூடிய நிலைமை இருக்கக்கூடியதான் காளி. புரியுதா? அதனால் எல்லா தெய்வங்களும் வீட்டில் வந்து கும்பிடலாம், எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் சில தெய்வங்கள் உக்கிரமாக இருக்கிறதுனால அதுக்குன்னு ஆலய வழிபாடு, ஆலயங்கள் அதில் போய் நிற்கிறது. சில நேர்த்திகள் வேறு விதமாக இருக்கும், அந்த நேர்த்தி கடன்கள்லாம் வேறு விதமாக இருக்கும். அப்படி கொடுக்க சொல்ல அதை வீட்டில் வச்சு செய்ய முடியாது அப்படின்றத சொல்கிறார். ஆனால் காளியை மட்டும் வீட்டில் வச்சு கும்பிட்றனால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பர்டிகுலர் வேறு வேறு விதமாக செய்ய சொல்ல அந்த நிலையாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வீட்டில் வைக்க முடியாது. உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வீட்டில் வச்சு கும்பிட்றனால அதனால தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ரஜகுணங்கள் இல்லாமல் ஒரு தாழ்வான ஒரு இருக்கக்கூடிய அமைதியாக இருக்கக்கூடிய நிலை சூழ்நிலையை ஏற்படுத்திக்கிறதுனால தான் நம்ம கும்பிட்றது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் வச்சுருப்போம், நம்ம வந்து சிவனை வச்சுருப்போம், அதே மாதிரியா உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா விநாயகரை வச்சுருப்போம், அதே மாதிரியா அம்பாள். அதனால தான் இந்த அம்பாள் தான் இது வந்து நம்ம சாத்மீகமாக இருக்கக்கூடிய தெய்வங்கள். இந்த சாத்மீகமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை எப்போ வணங்குறது, அது எப்பவுமே உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்காது.
ஓகே சார், இப்போ நவராத்திரி வருது இல்லையா சார்? ஒன்பது நாட்கள் வந்து சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகைன்னு கூட சொல்லலாம் சார். இதுக்கு வந்து கொலுவெல்லாம் வைப்போம் இல்லையா? இந்த கொலு யாரெல்லாம் வைக்கலாம்? இந்த கொலு வைக்கிறதுனால எந்தெந்த நன்மைகள் கிடைக்குது சார்?
இந்த பத்து நாள் இந்த பத்து நாள் விரதம் இருக்கவங்களுக்கு ரொம்ப ப அதுவும் எட்டாவது நாள் அஷ்டமி அன்றைக்கி விரதம் இருக்கவங்களுக்கு ரொம்ப பலனாக இருக்கும். காரணம் என்னென்னா அம்பாள், அதுக்கப்புறம் அஷ்டமி வந்திருப்பான், நவமி வந்துடும், நவமி வந்தப்புறம் தசமி வந்துடும், தசமி வந்திருப்பான் விஜயதசமி. புரியுதாங்க? ஸோ என்னென்னா இந்த தெய்வ வழிபாடுகள் அது வந்து நமக்கு வந்து சரஸ்வதி பூஜை நடக்குது. அதே நேரத்தில் இந்த வெற்றியை குறிக்கக்கூடிய தசமியாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடிய அந்த நாளில் வந்து அம்பாளை வேண்டுறாங்க. அம்பாள் உக்ரமாக இருந்து அரக்கனை அழிச்சக்கூடிய, அதாவது கெட்ட இது அழிக்கக்கூடியது. அதாவது இந்த மாதம் எப்படின்னா மழைகள் அதிகமாக பேஞ்சு அந்த பூமி ஓவராக சூடாக இருக்கக்கூடிய தன்மையை வந்து அந்த சூட்டுத்தன்மை வெளியே வர சொல்ல நம்ம உடலில் நோய்கள் வருது. இப்போ தான் நம்ம படித்தோம். ஸோ இந்த மாதத்தில் மட்டும்தான் இந்த புரட்டாசி மாதத்தில் அது பேரே புரட்டாசி, புரட்டக்கூடிய ஒரு நிலைமை வரக்கூடிய தன்மை. ஸோ வயிற்று வலி வரலாம், அவங்களுக்கு வந்து சீதோஷ்ண நிலைமைகள் மாறலாம், காப் சம்மந்தப்பட்டது வரலாம், சளிகள், அது இல்லாமல் மார்பகம் சம்மந்தப்பட்டது, ப்ரெஷர் சம்மந்தப்பட்டது, எல்லாமே ஒரு கோணமாக இருக்காது. அந்த கோணங்கள் வந்து வரக்கூடிய நிலையை மாற்றத்துக்கோசரம் தான் இந்த விரதங்கள் வச்சுருக்காங்க. இந்த விரதங்கள் பர்டிகுலராக இந்த மாதத்தில் வைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இந்த கெட்ட வரக்கூடிய அந்த காஸ்மிக் எனர்ஜி வரக்கூடிய ராங்கான திங்ஸில் வெளியேற்றத்துக்கோசம் தன்மையால் தான் இந்த குழுலாம் வைக்கிறாங்க. இந்த குழுலாம் வைக்க சொல்ல அலங்காரங்கள் வச்சு வீடை சுத்தம் பண்ணி அந்த நிலைகள் பண்ண சொல்ல அந்த வீட்டில் ஒரு தெய்வ க சலனங்கள் வந்து ஏற்படுது. அதே மாதிரியா பல பேருக்கு அந்த உணவுகள் கொடுக்க சொல்ல புண்ணியங்கள் ஏற்படுது. அந்த புண்ணியங்கள் ஏற்பட சொல்ல வரக்கூடிய பிரச்சனைகள் தலைக்கு வருது, தலைப்பாயோடு போகும். அந்த நிலைமை ஏற்படுது. அதனால தான் இந்த பத்து நாள் விரதங்கள் வழிபாடுகள் வைக்க சொல்ல இந்த தெய்வ வழிபாடாக வச்சு காட்டியிருக்காங்க. அந்த தெய்வ வழிபாடுனா அந்த பத்து நாளுமே சில பேர் விரதமாக இருப்பாங்க, சில பேர் அஷ்டமிலேருந்து விரதமாக இருப்பாங்க, இல்லை அந்த தசமி அன்னைக்கு விரதமாக இருப்பாங்க. அதனால தான் நமக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை. இந்த ஆயுத பூஜை எதுக்கோசரம் வச்சுருக்காங்கன்னா, கடையில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி ஒவ்வொரு ஆண்டும் அதுக்கான வழிகள் ஒரு கணக்கு எடுத்து எழுதுறது, அந்த கணக்கு வழியாக பண்ணுறது, ஒவ்வொரு ஆண்டுக்கான வழிமுறைகளை சுத்தமாக்கி செய்கிறப்போ என்னென்ன கணக்கு வந்திருக்குன்னு ஒரு காட்டு. இதில் ஆதி காலத்துலேருந்தே அது செய்யப்பட்டிருக்கு. ஸோ அந்த நிலைமை இதில் காட்டு. இதுக்கப்புறமா தான் எல்லாரும் எடுத்துக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். அதனால தான் இந்த பூஜைகள் செய்யறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லலாம்.
இவ்வளோ நேரம் நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப சிறப்பாகவும் தெளிவாகவும் பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
வணக்கம். vendhar tv நேயர்களுக்கும் கோடானு கோடி ரசிகர்களுக்கும் இன்னும் நிறைய இருக்கு அகஸ்டர் சொல்வார். வணக்கம்.
மீண்டும் மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது வினோதினி.